Bye bye. Dish.
Anand Anand இல்ல இல்ல இல்ல, நம்ம நண்பர் தோப்பு இது.
Anand உங்க தோப்பா?
ஃப்ரெண்டோட தோப்பு. அவருக்கு குடி சொன்னாரு எல்லாருக்கும்.
வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீயா வந்து பலாப்பழத்தை விநியோகம் இல்ல ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனந்த் அண்ணனுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
இல்ல இல்ல, இது சண்முகம் வாத்தியார் வாத்தியார் வாத்தியார்.
பேரு?
என் பேர் தாரணி. நான் பலாத்துக்காக சினிமா பண்ண வந்திருக்கேன்.
என்ன ஊர் நீங்க?
காட்டுக்குடலூர்.
காட்டுக்கூடலூரா? இன்னும் போல்டா பேசணும். இன்னும் நீங்க பார்க்க வேண்டிய ஸ்டேஜ்லாம் நிறைய இருக்கு. ஓகேவா? இன்னும் வீர பெண்மணியா வரணும். ஓகே, வாழ்த்துக்கள். சுத்துங்க.
என் பேர் பிரஜன். நான் காட்டுக்குடலூர்லேருந்து வரேன். நான் இந்த பலா திருவிழா சிலம்பம் சுற்றுலான்னு வந்தேன்.
சூப்பர். இது வீரத்தோட அடையாளம் தெரியுமா உனக்கு? ஓகே, கத்துக்கிட்டேன். சூப்பரா, சூப்பர். சுத்தி காட்டுங்க.
ஒரு பழம் 2000 ரூபாய் 3000 ரூபாய் விலைக்கு விற்கிற கூடிய ஒரு காலம் வரும். அப்படி ஒரு காலம் வந்ததுன்னா கண்டிப்பா இதுலேயும் மரபணு மாற்றம் செய்வார்கள். ஆனால் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே இயற்கையான பழம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க தைரியமா சொல்லலாம், பலாப்பழம் தான் இயற்கை, உலகத்திலேயே மரபணு மாற்றம் செய்யப்படாத இயற்கை பழம் அப்படிங்கிறத நீங்க தைரியமா சொல்லலாம்.
அதே சமயம் இந்த பலா சாகுபடி மற்றும் பலா சார்ந்த தகவல்களை பெறுவதற்கு ஐயா மணிகண்டன் இங்கதான் இருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டியில் நடக்கிற பலா திருவிழா வந்து நாளோட பக்கத்துல நடந்துட்டு இருக்கு. நான் வந்து பலா திருவிழாவில் வந்து எல்லாருக்குமே வந்து பலாப்பழத்தை சாப்பிடணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு ஆசிரியர் அவர் வந்து அவர் சண்முகம், அவர் கூட தான் நம்ம இருக்கோம்.
இன்னும் அனுபவம் வாய்ந்த தகவல்களை தர இருக்காரு.
அவரோட தோப்புல இருந்து குத்தகை விடப்பட்ட மரத்துல இருந்து எடுத்து நம்மளுக்காக ஃப்ரீயா வந்து பலா சோலைகளை கொடுத்தாரு.
உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நீங்களும் கேட்கலாம்.
அவரோட ஷேர் பண்ணுற கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் சார். என் தம்பி தான் மணிகண்டன், அந்த ஒரு இயக்குனரில் ஒருத்தர் மணிகண்டன், அண்ணன் பையன் தான். அவன் தான் நிர்வாகம். எல்லாரும் மகிழ்ச்சி அடையட்டும்.
ஆமாம் சார்.
வெளியில 2 நிமிடங்களே உள்ளன. என்ன அவ்வளவுதானா? 1 2 3 5 5 10 பேர் தானா? ஓ.
பயத்துல தண்ணி குடிக்கிறாரா?
எல்லாம் அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு?
அண்ணன் கண்மணி குணசேகரன் அவர்கள் சென்று விடக்கூடாது. ஆமா, பலாச்சொலை உண்ணும் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போகணும்.
அவருக்கு வர சொல்லுங்க.
ஆமா, இல்ல யாரும் பிரிக்காதீங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் பிரிக்கணும். நீங்க மட்டும் கொட்டை எடுத்து வச்சிட கூடாது. அப்படின்னா அதெல்லாம் சரிப்பட்டு வர. ஆமா, ஆரம்பிக்கலாமா? நல்ல கவனம், இது ஒரு விளையாட்டு, எந்த விபரீதமும் ஆயிடக்கூடாது. அதுவும் வந்து சும்மா ஒரு முடியலன்னா அப்படியே நிறுத்துங்க, ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு விளையாட்டா ஒரு கொண்டாட்டமா செய்வோம். 1, 2, 3. நல்லா மென்னு முழுங்கணும், மென்னு முழுங்கணும். திட்டக்குட்டி பேஞ்சு மாயுது. ஐயோ போச்சு. பயப்படாத, நடுக்குது நடுக்காது. அடுத்து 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 யார் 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 அடுத்தது? கவனிச்சுட்டே இருங்க. முடிச்சதுக்கு அப்புறம் வாயில சுளை இருக்கக்கூடாது. ஆமா, தட்டுலயோ கையிலயோ வாயிலயோ சுளை இருக்கக்கூடாது. அதுக்கு கீழே தூக்கி போட்டுறாதீங்க. கொஞ்சம் காத்து விட்டு விடுங்க, வழி விடுங்க. நவுத்து நவுத்து நவுத்து,
பொறுமையா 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 சாப்பிடுங்க.
பார்த்து பார்த்து, விளையாட்டு விபரீதம் ஆயிடக்கூடாது. முடியலன்னா அவர் கூலா சாப்பிடுறாரு. அவர் 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அவர் போட்டிக்கு வரல. அவர்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, முடிய போதுண்ணா.
அங்க பாரு, அடுத்ததாங்க பெண்கள் பிரிவு மிக உற்சாகமாக இருக்கிறது. கை தட்டுங்க. எல்லாத்துக்கும் டஃப் கொடுக்குறாரு.
அவரா இவரா? அவரா இவரா?
யாரு?
அவரா இவரா?
மணி அவ்வளவு எழுதுறாரா?
அவரா இவரா?
இருந்தாலும் அவர் முதல் பரிசு கொடுத்தாகணும்.
யாரு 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 யாரு?
அடுத்து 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 சுளையை தின்று முழுங்க வேண்டும்.
அவரா இவரா?
தட்டிலோ கையிலோ வாயிலோ சுளை இருக்க கூடாது.
அவரா இவரா?
மெதுவா மெதுவா.
சாப்பிடு, சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடு.
ஐயா ஆச்சா
இங்க முடிச்சிட்டாங்கப்பா. வாயில தட்டுல காலி. சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுக்கணும். யாருப்பா இவரு? உட்காரு உட்காரு உட்காருண்ணா.
ஒண்ணு செய்யாறு மணி அவருக்கு 2000 பரிசு கொடுக்க போறாரு. ஆனா 1000 ரூபாய் அவர் கொடுத்து வந்துருங்க.
அவங்க ரெண்டு பேரு.
ரெண்டு ரெண்டு யாருப்பா?
ஃபர்ஸ்ட் மூணு நாலு. இல்ல சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இல்ல இந்த
ஒரு 10 நிமிடம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் எத்தனை பசங்க வந்தாலும் உட்காருங்க, சாப்பிட்டு கொண்டாடுவோம்.
அப்பா, எத்தனை? ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடைச்சதுன்னா ஒன்றும் தப்பு இல்லை, அப்படியே நிறுத்திக்கணும். என்ன போட்டி போடுது, போட்டி கிடையாது, சும்மா ஒரு விளையாட்டு. என்ன சரியா? அதனால ஜாலியா சாப்பிடுங்க, கொண்டாடுங்க. 1 2 3. கொட்டை எடுத்து சாப்பிடணும், கொட்டை எடுத்துக்கிடாத, வவுத்துக்குள்ள முளைச்சிடும். பொறுமையா மெதுவா, தொண்டையில கிண்டையில அடிச்சுக்க கூடாது. கொஞ்சம் பக்கத்துல இருக்கிறவங்க குழந்தைகளையும் கண்காணிங்க. ஏதாவது சிரமப்படுற மாதிரி இருந்ததுன்னா உடனே மெதுவா சாப்பிடணும், மெதுவா சாப்பிடணும். அழுத்து அழுத்து எருமனூர் அழுத்து. அங்க இன்னொரு தட்டுலையும் காணோம். முடிஞ்சாச்சா? அது 15 வயசு வரைக்கும் உட்பட்டது, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நீ ஒரு வயசு குழந்தையா இருந்தாலும் 15 வயசு ஆளா இருந்தாலும் சரிதான். முடிஞ்சாச்சா? ஆ கட்டு. ஆ ஏய் முடிச்சாச்சு தம்பி. 1. அடுத்தது ஆ ஏய் வாயில இருக்க. ஆ 2. அடுத்தது யாரா? ஆ அவன் தான் ஒண்ணா? ஆ 1 2 3. சரி, மகிழ்ச்சி. அனைவரும் பொறுமையா சுவை சாப்பிடுங்க. இன்னொரு சுளை வேணாலும் சேர்த்து எடுத்து வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொண்டாட்டம். இன்னும் வேற யாராவது விருப்பப்பட்டாலும் நம்ம செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மகிழ்ச்சி. வெற்றி பெற்றவருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் சிறிது நேரத்தில் சான்றிதழ் வழங்கப்படும். இந்த பலா திருவிழா சார்பாக நடைபெற்ற இந்த சூழலில் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், இதை சரி செய்து கொள்வோம். இதை அடுத்த கட்டமாக நகர்த்துவதற்கும் இந்த நிகழ்வினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம விதை, நாட்டு விதை, அவ்வளவுதான்.
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இயற்கை மூலிகைகள் மற்றும் அந்த காலத்து சிறுதானிய பயிர்கள் தான்.
இந்த விதை இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்த சொத்து. இது நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த குழந்தை.
நான் பார்க்கும்போது ரொம்ப புதுசு புதுசா இதெல்லாம் வந்து திணை வகைகள் சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நாட்டு கம்புங்கள்லாம் வந்து இதோ பாக்குறீங்களா, இதெல்லாம் நாட்டு கம்புகள்.
அப்படியே போட்டி, அதை பத்தி சொல்லு.
பலாப்பழம் சாப்பிட்ற போட்டியில் கலந்துக்கிட்டல, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? வின் பண்ணியா?
அப்புறம் வேற அதை பத்தி சொல்லு உன்னுடைய.
வின் பண்ண முடிஞ்சதா உன்னால?
அவன் பொய் சொல்லுவாங்க.
புரியல.
நான் தான் மூணாவதா வந்தேன்.
நீ தான் மூணாவது வந்தியா?
அவங்க நாலாவதுன்னு சொல்றாங்க.
அச்சச்சோ, சரி விடு, நாம தான் வின்னர்.
அடுத்தது
ஓகேவா? உன் மனசுக்கு நீ தான் மூணாவது. ஓகேவா? பை பாய் பாய் சொல்லு.
எங்கே தெரியுது?
இது வந்து சல்லியாகரணி சஞ்சீவி. இது வந்து நரைத்திரை முப்பை நீக்கக்கூடிய தன்மை உண்டு. அருந்து போன சதைகளை வந்து ஒட்டக்கூடிய தன்மை இந்த இலைக்கு உண்டு. அதனால இது வந்து ரொம்ப அரிய வகை. இது எங்கேயும் கிராமப்புறங்களில் இருக்குது. ஆனால் நம்ம மக்களுக்கு தெரியாது இதுதான் இந்த மூலிகைன்னு. இது ஒரு சிறப்பான அற்புதமான மூலிகை. இது ஜோதி விருட்சம்.
இது வந்து வெண்ணாந்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை மரம். முன்னாடி வந்து இலை வந்து பச்சையா இருக்கும், பின்னாடி வந்து வெள்ளையா இருக்கும். அண்ணாந்து பார்த்தால் வெண்ணாந்தை தெரியும்னு சொல்லுவாங்க பழமொழி. வெண்ணாந்தை வந்து மூட்டு வலி, வாத நோய்களுக்கு நல்லெண்ணெயில காய்ச்சி தடவும் போது வாத நோய்களுக்கு ஒரு சிறப்பான மருந்து. இந்த மூலிகை வந்து வெண்ணிலான்ட்டு வந்து என்னுடைய இலைகள் வந்து தடிப்பா இருக்கும். இது வந்து நம்ம வந்து வெண்ணிலா ஃபேவர், வெண்ணிலா இது வந்து கருஞ்சம்பை. இது கருஞ்சம்பை வந்து சித்தகத்தி
மூன்றாம் பரிசு தியாகவல்லி சாமி கச்சிரியார் அவர்கள்.
தலை முடி வளர்ச்சிக்கு நல்லது. கட்டிகள் புண்கள் ஆத்துறதுக்கு மஞ்சள் கடுக்காயோட அரைச்சி மேல அப்படின்னா ஆறாத கட்டிகள் இந்த புண்கள் எல்லாம் ஆத்தக்கூடிய தன்மை இந்த கருஞ்சம்பைக்கு உண்டு. அடுத்து வந்து இது போதி மரம். புத்தர் வந்து ஞானம் பெற்ற மரம் இது போதி மரம். அரச மர குடும்பத்தை சேர்ந்தது. இலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய இலையா இருக்கும், நீளமா இருக்கும் இந்த மரம். இதனுடைய மரத்தடியில வந்து உட்காந்து நம்ம தியானம் பண்ணோம்னா நல்லா இறை ஆற்றலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு இதுக்கு. அடுத்தது வந்து இது வந்து சடை விருட்சம். இது ரொம்ப அரிய வகை. இதனுடைய மரங்கள் வந்து மரத்திலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ரோமங்களா வரும், சடைகள் வரும். இந்த மரம் வந்து கொல்லிமலையிலிருந்து எடுத்தாந்து நம்ம பண்ணையில வளர்க்குறோம் சடை விருட்சம். அடுத்து இது வந்து முறிக்கூட்டின்னு பேரு. இந்த முறிக்கூட்டி மூலிகை வந்து எலும்பு முறிவு, சதை கிழிவை வந்து சரி பண்ணும். அதனால தான் இதுக்கு முறிக்கூட்டி. எப்பேற்பட்ட முறிவுகளையும் கூட்டக்கூடிய தன்மை உண்டு. இந்த இலையை வந்து கடுக்காய் மஞ்சள் பொடியோட அரைச்சி மேல் பூசா பூசினோம்னா உடஞ்ச எலும்பையும் ஒட்டக்கூடிய தன்மை உண்டு, சதை கிழிவையும் சரி பண்ணும். அதான் முறிக்கூட்டி. அடுத்தது வந்து இது சீனி துளசி, சர்க்கரை துளசின்னு பேரு. நம்ம இயற்கையான இனிப்புக்கு வந்து இந்த இலைகளை போட்டு ஒரு 10-20 இலையை போட்டு டீ போட்டு குடிக்கலாம், சர்க்கரையே தேவையில்லை. இதனுடைய இலையை வந்து அவ்வளோ ஒரு இனிப்பு சுவையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை உண்டு இந்த சர்க்கரை துளசி. இதெல்லாம் ரொம்ப அரிய வகை. அடுத்தது வந்து இந்த மிருக இது யானை வணங்கின்னு பேரு. இது ஒரு சஞ்சீவி மூலிகையில ஒண்ணு. இது மேற்கு மலை தொடர்ச்சி அருவிகள் உள்ள இடங்கள்ல இருக்கும். இதனுடைய தண்டு வந்து இப்படி யானை வணங்கின மாதிரி வரும். இது யானை வணங்கி. இது நாகதாளி 60ஆம் பச்சைன்னு பேரு. நாகதாளி வந்து 60 வித நோய்களை சரி பண்ணக்கூடிய தன்மை உண்டு. ரொம்ப நறுமணம் உள்ளது. பூச்சிக்கடி, வண்டுக்கடி ஏதாவது கடிச்சுன்னா இலையை உருவி நம்ம மிளகு தட்டி போட்டு டீ மாதிரி குடிச்சோம்னா எந்த வித கடியும் காணா கடியும் சரி பண்ணும். சளி, இரும்பல், கோழை, கபம் 60 வித நோயை சரி பண்ணும். அதனால இதுக்கு 60ஆம் பச்சை நாகதாளின்னு பேரு. அடுத்தது வந்து இது வந்து பொற்சிந்தில், ரொம்ப உயர்வான வகை. இதெல்லாம் நம்ம அழிஞ்சு வரும் மூலிகையில ஒரு முக்கியமானது சஞ்சீவி மூலிகை. இதெல்லாம் அமிர்தவள்ளின்னு ஒரு பேர் உண்டு. நம்ம அமிர்தத்தை சாப்பிட்டா என்ன பலனோ அந்த பலனை கொடுக்கக்கூடியது சீந்தில் கொண்டு. அதில் இது உயர்வான வகை. அடுத்தது வந்து இது முள் சீந்தில். முள் சீந்தில் பார்த்தீங்கன்னா தண்டெல்லாம் முள்ளா இருக்கும். இது வந்து ஒரு அதாவது நம்ம வெளிநாடுகள்லேருந்து நம்மளுக்கு பயிராகி வரக்கூடிய மூலிகை செடி இது முள் சீந்தில். நம்ம தமிழ்நாட்டு பக்கம்லாம் ரொம்ப கிடைப்பது அரிது. இப்போதான் நாங்கள் இந்த செடிகளை உருவாக்கி நிறைய மருத்துவர்கள் கொடுக்குறோம். இது ஒரு அரிய வகை.
அவ்வளோதாங்க. எங்கள் பேர் வந்து நாங்கள் வண்டலூரில், சென்னை வண்டலூரில் வந்து 4 தலைமுறையாக பாரம்பரிய சித்த மருத்துவராக இருக்கோம். என்னுடைய பேர் வந்து we Balu, Vandalur, Chennai 48. Phone number வந்து 9840416137. நன்றிங்க. அப்படி கார்டு.
இந்த களத்தில் இந்த பகுதியில் நாட்டு பலா மரங்கள் ஒரு காய் 60லிருந்து 70 கிலோ வரைக்கும் காய்க்கிறது. ஒரு மரம் ஏறக்குறைய 1லிருந்து 1.25 டன் வரை காய்க்கிறது. இதே இந்த எப்படி இந்த மரம் இருக்கோ இதே போல அனைத்து மரங்களையும் கொண்டு வரக்கூடிய முயற்சி இங்க இருக்கக்கூடிய அனுபவ பலா விவசாயிகளினுடைய மையப்படுத்தி இந்த நிகழ்வு நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வில் பலாவிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட அல்வா, பலாச்சுளை ஐஸ்கிரீம், பலாச்சுளை நூடுல்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பலாச்சுளை சத்து மாவு, பலாச்சுளை மால்ட். இதெல்லாம் ஏன் வந்து இந்த நிகழ்ச்சியில கொண்டு வரோம் அப்படின்னா, மக்கள் சத்தான உணவுப் பொருளை சாப்பிடணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சத்தான உணவுப் பொருளை கொடுக்கக்கூடிய விவசாயி பொருளாதார ரீதியா தன்னிறைவு அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த நிகழ்வு வந்து ஏற்படுத்தப்பட்டது. இதில் பெருவாரியான சுற்றுவட்டார விவசாயிகளே இந்த நிகழ்வில் பங்கேற்றார்கள். சென்னையிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்தும் இந்த நிகழ்வுக்கு வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. இது பொதுமக்கள் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இதே போன்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு பயிர்களுக்கும் நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இந்த நிகழ்வை பண்ருட்டி பலா மேம்பாட்டு குழுவும் Tamil Nadu இயற்கை வேளாண்மை இயக்கமும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்தது.
மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களில் சந்திக்கலாம். Bye bye twist.
அனைவருக்கும் நன்றி.